தனகாரகனான குருவோட ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தின் பின்னாடி நீங்கள் ஓட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணத்தை விட மனது தான் பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தரக்கூடிய ராசியில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். குருவை ஆளக்கூடிய ராசி இந்த ராசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவீங்க. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து அதில் போராடி பல வெற்றிகளையுமே காணக்கூடிய ராசி தான் நம்மளுடைய தனுசு ராசி. இந்த தனுசு ராசி முன்வைத்த கால பின்வைக்காத குணம் கொண்ட நீங்கள் திடீர் முடிவுகளால் எதிரிகளை திக்குமுக்காட வைப்பீங்க. உங்களோட ராசியை போலவே உங்களுக்கும் தைரியம் வீரம் நிறைந்த ராசி தான் இந்த ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில், உத்தியோகம், குடும்பம், உங்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்கள் இது எல்லாம் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் பல இருக்குது. சில இடங்களில் வேலை போராட்டமாக கூட இருக்கும், சில இடங்களில் உழைப்பு அதிகமாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வர்றதுக்கான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்து அதில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் பல லாபமுமே பெருகி வங்கி இருப்பானது உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சியில் நீங்கள் நம்பி ஈடுபடலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் பார்த்திங்களா நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குழப்பம், மனத்தில் டென்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சந்தோஷம் உண்டாகக்கூடிய வாரமாகவும் குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் உங்களோட வேலை திறன் பார்த்திங்களா அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே மேலதிகாரி உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரர் நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் விற்பனை கூடி அதனால் லாபமே கூட அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு சரியான நேரமாகவும் இந்த நேரமானது நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளானது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் குழந்தைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கூட அதிகரிக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பெரியவங்களோட ஆதரவு பார்த்திங்களா உங்களுக்கு இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். பண விஷயத்தை பா பொறுத்த வரைக்குமே குடும்பத்திற்காக பண வரவை நீங்கள் அதிகரிக்க அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்களா புதிய வாய்ப்புகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
புதிய முதலீடுகளில் தைரியமாகவும் நீங்கள் முழு மனதோடும் நம்பிக்கையாகவும் நீங்கள் இறங்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்களா உயர்வு கல தாழ்வு கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது. குரு ஏழில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். வியாபார விஷயத்தில் மட்டும் புதிய நண்பர்கள் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். புதிய முதலீடுகளை செய்யும் போதுமே ரொம்ப கவனமாக செய்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே வளர்ச்சிக்காக நீங்கள் முழு மனதோடு நீங்கள் ஈடுபட்டு பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் பண விஷயத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பெரியவங்களோட ஆதரவு பார்த்திங்களா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா தட்சிணாமூர்த்தியை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே விலகும். தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் அதிகாலை நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு வர இருக்கும் கஷ்டங்கள் ஆனது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து நீங்கள் எப்போதுமே முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய காலமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சூரியனும் கேதுவுமே நேற்றைய முயற்சியை வெற்றியாக்கும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெரிய மனிதர்கள் தொடர்பில் உங்களோட வேலையானது நடக்கும். ராகு பகவான் அதனை வெற்றியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் செல்வாக்கும் உங்களுக்கு சொல்வாக்கும் உயரும் காலகட்டமாகவும் நம்மளுடைய மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சுக்கிரன் உங்களோட விருப்பங்களை எல்லாமே பூர்த்தி செய்வாங்க. ஏழாம் இட குரு உங்களோட அந்தஸ்தையுமே உயர்த்தக்கூடிய காலகட்டமாகவும் வருமானத்தை அதிகரிப்பாங்க. வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் நம்மளுடைய பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக உத்ராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பாக்கிய சூரியன் மனதில் பயத்தை ஏற்படுத்துவார். இருந்தால் கூட குரு பகவான் உங்களுடைய தைரியத்தையுமே அதிகரிப்பார். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வும் இடமாற்றமுமே கூட கிடைக்கும். வருமானமும் செல்வாக்கும் உங்களுக்கு குறைவே இல்லாத வகையில் தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளோட உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எதையுமே முழு மனதோடு நீங்கள் யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றி அமையும். பணவரவு பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்களோட அனைத்துமே விலகி விடுவாங்க.
மனம் விரும்பியது போலவே உங்களுடைய செயல்களை செஞ்சாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஆனது வந்து சேரும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப ஒரு பாசம் பொங்கி வழியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலை காணப்படும் காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உறவினரோட வருகையுமே இருக்கும். குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக நீங்கள் ரொம்பவும் பாடுபடுவீங்க. உங்களோட கனவுகள் எல்லாமே நினைவாகக்கூடிய காலமாகத்தான் உங்களுக்கு இருக்க போகுது. வழக்கு விவகாரங்களில் சாதகமான ஒரு நிலையானது உங்களுக்கு காணப்படும். மேலுமே தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக வேலைகள் டென்ஷனை கொடுப்பதாக இருந்தால் கூட நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட நாளாகவே இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கவனமுடன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே விரும்பியதை செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணமும் உண்டாகும். மேலுமே உறவினர்கள் மற்றும் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நீங்கள் நடப்பது உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் ரொம்பவும் முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் சொல்வதை கேட்டு நீங்கள் நடந்து கொண்டாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு அதிசயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே நீங்கள் என்னை எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. தட்சிணாமூர்த்தியை வணங்கி வர செல்வங்கள், மன அமைதி எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை நீ வழிபட்டு வந்தாலே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்களானது விலகி எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் நினைத்ததுக்கு மேலே சிறப்பாக இருக்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தனுசு ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே மதி நுட்பத்தால் தோற்கச் செய்யும் தந்திரம் தெரிந்தவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் பல நன்மைகளையும் பொருளாதார ஏற்றங்களையும் பெற சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரர் பார்த்திங்கன்னா நவ கிரகங்களில் முழுமையான சுபகிரகமான குரு பகவானோட ஆதிக்கத்துட்பட்ட ஒரு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் உறுதியான மனம் கொண்டவங்க. எதுலேயுமே கடின உழைப்பையும் விடாமுயற்சியுமே கொடுக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா தங்களோட வாழ்வில் சிறப்பான பல நன்மைகள் பெற சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. குரு பகவான் வழிபாட்டிற்குரிய வியாழக்கிழமை தினங்களில் விரதம் இருந்து குரு பகவானை மஞ்சள் நிற பூக்கள், இனிப்புகள் ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்து நீங்கள் வழிபட்டு வர்றதுனால தனுசு ராசிக்காரர்களோட வாழ்வில் பல நல்ல மாறுதல்கள் ஏற்படுவதை உங்களால் கண் குளிர காண முடியும். அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிந்து கொள்வதாலும் எப்போதுமே மஞ்சள் நிற ஒரு கைக்குட்டை உங்களோட வைத்து கொள்வதாலும் நேர்மறையான சக்திகள் உங்ககிட்ட அதிகம் சேரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது ஹரித்துவார் நகரத்திற்கு சென்று கங்கையில் நீராடி இறைவனை வழிபட்டு வர உங்களையும் மற்றும் உங்களோட குடும்பத்தை பிடித்திருக்கும் தோஷங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதே மாதிரி கோவிலுக்கு செல்லும்போது நீங்கள் வெளியில் இருக்கும் யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த தொகையை யாசகம் இடலாம். ஆனால் கோவிலில் வழிபட்ட பின்பு வந்து யாசகம் தருவதை முக்கியமாக தவிர்க்க வேணும். வியாழக்கிழமைகளில் உங்களோட வீடுகளில் அசைவ உணவுகள் செய்வதையோ அல்லது வாங்கி சாப்பிட்றதையோ நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது.
மேலுமே இப்படி எல்லாமே முறையாக செஞ்சு வந்தாலே உங்களோட வாழ்வில் நன்மையான பல மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால் காண முடியும். என்ன நண்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். எந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.